வணக்கம், ஹாய், ஹலோ, நமஸ்தே, நமஸ்காரம். நாங்கள் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். ஆமாங்க, ஃப்ரிட்ஜு க்ளீன் பண்ண போகிறோம். ஓகே, இப்போ ஒரு ஒரு திங்ஸாக எடுக்கலாம். பச்சக் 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 எல்லாம் காலி பண்ணியாச்சு. அப்புறம் தட்டு தான் கலட்டுறோம். டீ ஃப்ரிட்ஜில் இருக்க தட்டு அண்ட் கீழே கண்ணாடி தட்டுகள் எல்லாம் கலட்டிட்டு தரோவாக கொண்டு போய் வெளியில் வச்சு க்ளீன் பண்ண போகிறோம். மீ வெளியில் வச்சு க்ளீன் பண்ண போயிருக்கலாமேன்னு அப்போ தான் யோசிச்சேன். ஏனெண்டா கழுவும்போது கீழே எல்லா தண்ணியும் ஊற்றுந்துச்சா, அப்போ தான் யோசித்தேன், சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கோமே, தப்பு பண்ணி திருந்துறதுல தப்பே இல்லை. என்னடா இவ இதுக்கெல்லாம் இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன், ஏதோ வரல விடுங்களேன், வாரதை அடிச்சு விடுறேன். ஓகே, இனி ஒவ்வொரு ஒரு தட்டா துடைச்சி துடைச்சி க்ளீன் பண்ணிட்டு ஈரமெல்லாம் போனால் தான் அதில் அந்த இது இருக்காது. ஓகே, இது இருக்காது, இது இருக்காது, விளைஞ்சா சரி, தண்ணி இருக்காது, நீட்டாக இருக்கும். ஓகே, அப்புறம் ஃப்ரிட்ஜை போய் பார்க்கலாம். ஓ, மண்டையில் இருக்கிற கொண்டையை மறந்த மாதிரி இதில் இருக்கிற தட்டை மறந்துட்டேன் கலட்டி க்ளீன் பண்ணேன். Because முந்தைய ஃப்ரிட்ஜுகளில் வந்து டீ ஃப்ரிட்ஜில் தட்டு இருக்காது. இப்போது நாங்கள் புதுசாக ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டோமா, ஸோ எனக்கு அந்த தாட் வரல. ஸோ அதால் அதை கட் பண்ணிட்டேன், எடுக்க மறந்துட்டேன். ஓகே, பல பல தக்க தக்கன்னு இருக்குதா, அதில் கீழே இருக்க கதவு டோர் தட்டுகள் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணிவிட்டு அப்புறம் கண்ணாடி தட்டில் எல்லாத்தையும் வச்சுட்டு ஒன் டூ த்ரீ இன்னொன்று இருக்கணுமே, ஆ வந்துச்சு ஃபோர். அப்புறம் கதவை விட்டு அப்புறம் உண்மையாகவே ஃப்ரிட்ஜுக்கு வைக்கிறதுக்கு திங்ஸ் இல்லை. நான் ஃப்ரிட்ஜை வந்து ஃபுல்லாக இதாக காட்டணுன்றதுபடியாக நான் சும்மா இருந்த போத்தல் எல்லாத்தையும் எடுத்து தண்ணியை நிரப்பி போட்டு வச்சுருக்கேன். அண்ட் அடுத்ததாக நான் வைக்க போகிறது கண்டிப்பாக சில பேர் பார்ப்பாங்க இது என்னடா இதுன்னு. ஒன்றும் இல்லைங்க, வீட்டை டயபெட்டிஸ் பேஷண்ட் இருக்கிறவங்களுக்கு வடிவாக தெரிஞ்சிருக்கும். ஓகே, மேலும் இப்படியான வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய் பாய்.